ஞாயிற்றுக்கிழமை பிரதமர் நரேந்திரமோடி மற்றும் அவரது அமைச்சர்கள் குழுவின் பிரம்மாண்டமான பதவியேற்பு விழாவிற்கு RashtrapatiBhavan தயாராக உள்ளது. இதில் அண்டை நாட்டு தலைவர்கள் உட்பட சுமார் 9,000 விருந்தினர்கள் இதில் கலந்து கொள்ள உள்ளனர். 2 மணி நேரம் நடைபெறும் இந்த விழா இரவு 7:15 மணிக்கு தொடங்குகிறது. சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்பட்ட அண்டை நாடுகள் மற்றும் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தின் தலைவர்கள் முன்வரிசையில் அமர்ந்திருப்பார்கள். இதில் இலங்கை அதிபர், மாலத்தீவு அதிபர், மாலத்தீவு துணை ஜனாதிபதி, பங்களாதேஷ் பிரதமர், மொரீஷியஸ் பிரதமர், நேபாள பிரதமர் மற்றும் பூடான் பிரதமர் இந்த 7 வெளிநாட்டு தலைவர்களும் பதவியேற்பு விழாவில் பங்கேற்கின்றனர். பாதுகாப்பு நெறிமுறை மற்றும் VIP வருகை காரணமாக விருந்தினர்கள் சுமார் 4 மணி நேரம் அமர்ந்திருக்க வேண்டியிருக்கும். ஒவ்வொரு சிறப்புமிக்க விருந்தினரும் மந்திரி சகாக்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் வருவார்கள். அவர்களுக்கு நெறிமுறைப்படி ஒரு முக்கிய இடம் வழங்கப்படும். பின்னர் மாலை ராஷ்டிரபதி பவனில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கும் சிறப்பு விருந்திலும் தலைவர்கள் கலந்து கொள்வார்கள். பிரதமருக்கு பிறகு பதவி பிரமாணம் செய்து கொள்ளும் கேபினட் அமைச்சர்களும் முன்னுரிமை அடிப்படையில் அமர்ந்திருப்பார்கள். அழைக்கப்பட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பாஜக, தேசிய ஜனநாயக கூட்டணியின் மூத்த தலைவர்கள் மற்றும் தூதரக அதிகாரிகள் முன்வரிசையில் இருந்து நிகழ்வை காண உள்ளனர். புதிய பாராளுமன்ற கட்டிடம் அல்லது பிற பிரதமர் திட்டங்களுக்கு பங்களித்த ஷ்ராம் ஜீவிஸ் உட்பட பல சிறப்பு அழைப்பாளர்கள் இருக்க வாய்ப்புள்ளது. விழாவிற்கு அழைக்கப்பட்ட 10 லோகோ பைலட்டுகளில் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸின் முதல் பெண் லோகோ பைலட் சுரேகா யாதவும் ஒருவர். திருநங்கைகள் சமூகத்தின் பிரதிநிதிகள் மற்றும் மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்களின் பயனாளிகளும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வார்கள். ஜூன் 9, 2024 இன்று இரவு 7:15 மணிக்கு ராஷ்டிரபதி பவனில் பிரதமர் மற்றும் மத்திய அமைச்சர்கள் குழுவின் மற்ற உறுப்பினர்களுக்கு குடியரசுத் தலைவர் பதவி பிரமாணம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணத்தை செய்து வைப்பார்.